சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இதுவரைக்கும் நம்ம வந்து சித்த மருத்துவத்தை பத்தின பல்வேறு விஷயங்களை வந்து பார்த்தோம். இந்த பதிவுல இளமை காலத்துல வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதை எப்படியெல்லாம் தடுத்தால் இனிமையான முதுமைக்கு போகலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஆஹ் இளமை காலத்துல அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் கல்ல சாப்பிட்டாலும் செரிக்கிற ஒரு வயது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா இந்த காலத்துல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சோசியல் இன்ஃப்ளூயன்சிங் மூலமாக எல்லாமே ஃபாஸ்டா வேணும்னு நினைக்கிறோம். துரித உணவு, துரித வாழ்க்கை, துரித படிப்பு, துரித சம்பாத்தியம் எல்லாமே துரிதமா போயிட்டு இருக்கு. அது துரிதமான முதுமைக்கும் வழிவகுக்கும். சோ இளமையான முதுமை வேணும் என்றால் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்மளுடைய சித்த மருத்துவம் என்னென்ன சொல்லுது அப்படின்னா, வாழ்வியல் முறைகள் அப்படிங்கிறத மிகச்சரியா நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கான முதுமை இளமையானதாக இருக்கும் அண்ட் இனிமையானதாகவும் இருக்கும். அப்ப என்னெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா ஆஹ் ஒருத்தருடைய வயிறை கவனிச்சிட்டோம்னா அவங்களோட மனசுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சித்த மருத்துவமும் அதைத்தான் சொல்லுது. Food is medicine, medicine is food. அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவு. உங்களுடைய உணவு மிகச் சரியானதாக இருந்தால் உங்களுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமா இருக்கும். அப்ப உணவு மிகச்சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும், எப்ப எப்ப எடுத்துக்கணும், எவ்வளவு எடுத்துக்கணும், எந்த மாதிரி எடுத்துக்கணும், அதுதான் வந்து சித்த மருத்துவம் சொல்லுது. அப்ப என்ன மாதிரி எடுத்துக்கணும்? ரொம்ப சிம்பிள். சித்த மருத்துவம் சொல்றது ஆக்சுவலா ரெண்டே ஒரு தான். சூரிய உதயத்திற்கு அப்புறம் சாப்பிடணும், சூரிய அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிடணும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், மிட் நைட் பிரியாணி சாப்பிடறதுக்குன்னே தனியா கடைகள் எல்லாம் இருக்கு. ஆனா அது நம்மளுடைய உடல் நலத்திற்கு மிகவும் தீங்கானது. நம்மளுடைய முதுமைய ரொம்ப சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு நம்மளுடைய உடம்பில இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே வந்து மிஸ்மேட்ச் ஆகி நம்மளுடைய சர்க்காடியன் ரிதம் கம்ப்ளீட்டா மாறுறதுக்கு நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் தான் அடிப்படை காரணமே. அப்ப சித்த மருத்துவம் சொல்றதுபடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசித்ததுக்கு அப்புறம் சாப்பிடணும். பசித்து புசி அப்படின்னு ஒரு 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 பழமொழி உண்டு. அது மாதிரி பசி ஏற்பட்டதுக்கு அப்புறமா சாப்பிடணும். நம்மளுடைய சாப்பாட்டுல அறுசுவையும் இருக்கணும். சித்த மருத்துவம் எப்படி சொல்லுதுன்னா, அதை வந்து ஃபுட்டையே ஃபங்க்ஷனல் ஃபுட்டாகவும், இப்ப எப்படி நியூட்ராசூட்டிக்கல் கலோரிபிக் வேல்யூல மாடர்ன் மெடிசன் சொல்லுதோ அது மாதிரி சித்த மருத்துவம் வந்து ஃபங்க்ஷனல் ஃபுட்டா சொல்லுது. எப்படி ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய சமையலறை எல்லாமே முழுக்க முழுக்க அஞ்சரைப்பெட்டியோட தொடர்புடையது. அஞ்சரைப்பெட்டியில இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் ஒவ்வொரு வீட்டுலயுமே ஏதாவது ஒரு பாரம்பரியம் இருக்கும். நம்ம அம்மாவோ பாட்டியோ இந்த உணவை இப்படித்தான் சமைக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அது ஏன் எதுக்குன்னு நமக்கு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஞ்ஞான பூர்வமான அறிவுரை தெரியாது. ஆனா அதை நம்ம அப்படியே செஞ்சுட்டு வருவோம். அந்த மாதிரி சொல்லக்கூடிய நம்மளுடைய பாரம்பரியமான உணவு முறைகளை நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப சித்த மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திண்ணமிரண்டுள்ளே சிக்க அடக்காமல் பெண்ணின் பாலொன்றை புசியாமல் நீர்ச்சுருக்கி நெய்யுருக்கி மோர் பெருக்கி உண்பவர்தம் பேருரைக்கில் போமே பிணி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல எப்பவுமே உங்களுடைய தண்ணியை காய்ச்சி குடிக்கணும். ஏன்னா இந்த காலத்து மாதிரி அந்த காலத்துல ஆர்ஓ கிடையாது. அதனால தண்ணியை காய்ச்சி குடிக்கணும். நீரை சுருக்கி மோரை பெருக்கி அப்படின்னா என்ன அர்த்தம், நிறைய மோர் எடுத்துக்கணும். இன்னைக்கு ப்ரீபயாட்டிக் அப்படின்னு மேலை நாடுகள் வந்து மோரை வந்து அவ்வளவு தூரம் ப்ரொமோட் பண்றாங்க. நம்மளுடைய பழைய சாதத்தை வந்து அவங்க அவ்வளவு கொண்டாடுறாங்க. நமக்கான ப்ரோபயாட்டிக்கை நம்ம விட்டு கொடுத்துட்டு பிஸா பர்கர்னு மாறிட்டோம். ஸோ நீர் சுருக்கி மோர் பெருக்கி, நெய் வந்து கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால்னு சொல்லி அதை சாப்பிட்றத தவிர்க்க சொல்றாங்க. ஆனா சித்த மருத்துவம் நெய்யை உருக்கி உணவில் சேர்த்துக்கொள்ளணும்னு சொல்றாங்க. இப்ப வந்து இப்ப வர சயின்டிபிக் ஸ்டடிஸ் எல்லாம் அதை வந்து ஆமா அப்படின்னு ஒத்துக்குது. சோ அந்த நெய்யை உருக்கி சாப்பிடணும். இது இல்லாம சாப்பிடக்கூடிய கிழங்கு வகைகள்ல கருணை கிழங்கை தவிர வேற எதையுமே நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஹை ஃபைபர் டயட் சாப்பிடணும். நண்பு பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் போஸ்ட் மீ மீல் வாக், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷமோ ஏழு நிமிஷமோ நடங்க. அதை வேக வேகமா நடக்காம நிதானமா நடந்தீங்கன்னா டைஜஷன் நல்லா இருக்கும். இதை ஏன் நான் அதை ஃபர்ஸ்ட் சொல்றேன் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் எல்லாமே ஐடி ப்ரொஃபஷன் மோஸ்ட்லி வந்து சிஸ்டம், லேப்டாப்பு பிளஸ் டிவி அப்படின்னு இருக்கும்போது சாப்பிட்டதுக்கு அப்புறம் செய்யக்கூடிய அந்த ஐந்து நிமிடத்திலிருந்து ஏழு நிமிடங்கள் ஒரு சிறு நடை நம்மள நிறைய வியாதிகள்ல இருந்து காக்கிறதுக்கு உதவுது. சோ இது சித்த மருத்துவம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டி கிளன்சிங் தெரப்பி, அதாவது என்னன்னா நம்மளுடைய உடம்பை டீடாக்சிஃபை பண்றதுக்காக, நம்ம உடம்புல சேரக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுக்காக சில மெத்தட்ஸை சொல்லியிருக்காங்க. அதுல முதல்ல வரக்கூடியது எண்ணெய் குளியல். எல்லாரும் தீபாவளிக்கு எண்ணெய் குளியலை பண்றதே இன்னைக்கு ரொம்ப யோசிக்கிறோம். ஆனால் வாரத்திற்கு இரண்டு முறை ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எண்ணெய் குளியல் பண்ணணும். ஒன்னு. இரண்டாவது, நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை பேதி மருத்துவம் கண்டிப்பா எடுத்துக்கணும். நம்மளுடைய வயிறை கிளீன் பண்றது மூலமாக நிறைய வியாதிகளை வந்து நம்ம தடுக்க முடியும். அடுத்தது மூன்றாவதாக வமன மருத்துவம். இந்த வமன மருத்துவம்ங்கிறது வந்து வாந்தி செய்வித்தல். இது இல்லாம நசியம், அதாவது மூக்குல வந்து மருந்துகள் விடுறதன் மூலமாக நம்மளுடைய அந்த ரெஸ்பிரேட்டரி பாத்வேயை வந்து கிளியர் பண்ணிக்கிறதுக்கான மெத்தட். கண்ணுக்கு கலிக்கம், அதாவது மையிடுவதன் மூலமாக மூன்று நாட்களுக்கு ஒரு மாதிரி மையிடுவதன் மூலமாக கண்களில் நோய் வராமல் தடுக்கிறது. இது எல்லாமே பேசிக்கா இருக்கக்கூடிய டீடாக்சிபிகேஷன் மெத்தட்ஸ். ஸோ இதை நம்ம எல்லாரும் முறைப்படி, அதாவது இளமை காலத்துல ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா முதுமைய இளமையானதாகவும் இனிமையானதாகவும் நம்மளால எதிர்கொள்ள முடியும். ஆனா இதை தாண்டி வியாதிகள் வரும் பட்சத்துல அதை என்னென்ன வியாதிகள் வரலாம், அதை நம்ம எப்படி எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத வரப்போற நிகழ்வுல பார்க்கலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.